வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். தமிழகத்தில் முதன்முறையாக உதகையில் வளர்ப்பு நாய்களுக்கான ரூபாய் நாற்பது லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட பராமரிப்பு பூங்கா ஆ.இராசா திறந்து வைத்தார். தமிழகத்தில் முதன்முறையாக வளர்ப்பு பிராணிகளான நாய்களுக்கென சிறப்பு பராமரிப்பு பூங்கா நீலகிரி மாவட்டம் உதகை மரவியல் பூங்கா வளாகத்தில் ரூபாய் நாற்பது லட்சம் செலவில் அமைக்கப்பட்டு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.இராசா அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. சர்வதேச சுற்றுலா தலமான உதகைக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இவர்களில் சிலர் தங்களது செல்ல பிராணியான நாய்களையும் அழைத்து வருவது வழக்கமாக உள்ளது. ஆனால் உதகையில் உள்ள பூங்காக்கள், படகு இல்லம் உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா தலங்களில் நாய்களை அழைத்துச் செல்ல அனுமதி இல்லாததால் சுற்றுலா பயணிகள் தங்களது நாய்களை தனியே அறைகளில் விட்டுவிட்டு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இந்த சிரமங்களை தவிர்க்கவும் உதகையில் நாய்கள் வளர்ப்பவர்கள் அவற்றை பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் நடைபயிற்சி மற்றும் விளையாட்டிற்காக அழைத்து செல்லும் வகையிலும் நாய்களுக்கென தனி பூங்கா அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக உதகை மரவியல் பூங்கா தேர்வு செய்யப்பட்டு அங்கு நாய்களுக்காக சிறப்பு பூங்கா உருவாக்கப்பட்டது. சிறுவர் பூங்காவில் குழந்தைகள் விளையாடும் வகையில் பல்வேறு உபகரணங்கள் அமைக்கப்படுவது போன்று இந்த பூங்காவில் வளர்ப்பு நாய்கள் விளையாடி மகிழும் வகையில் புற்களால் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை, சிறிய குளம், ஸ்பிரிங்லர் வசதி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் குப்ரஸ் மரங்களை கொண்டு அலங்கார வேலிகளும் அமைக்கப்பட்டு பூங்காவுக்கு அழகு கூட்டப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் ஐதராபாத்தில் நாட்டிலேயே முதன்முறையாக நாய்களுக்கென சிறப்பு பூங்கா அமைக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் இதுபோன்ற பூங்கா நீலகிரி மாவட்டம் உதகையில் முதல் முறையாக உருவாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த பூங்காவை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.இராசா மற்றும் தமிழ்நாடு அரசு கொறடா கா. ராமச்சந்திரன் ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். தொடர்ந்து பூங்காவை சுற்றி பார்த்த ஆ.இராசா நாய்களுக்காக பொருத்தப்பட்டுள்ள விளையாட்டு உபகரணங்களை பார்வையிட்டார். அப்போது காவல்துறையின் வளர்ப்பு நாய்கள் பல்வேறு சாகசங்களை செய்து காட்டி பார்வையாளர்களை கவர்ந்தன. இந்த நிகழ்ச்சியில் உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு, நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபிரியா தன்னீரு, உதகை நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.